இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்து முறைப்படி எப்படி பாயாசம் காய்ச்சுறதுன்னு ஒரு கால் பார்ப்போம். தண்ணி களவான பால், பசுப்பால் நான் காய்ச்சி வடிகட்டி வச்சிருக்கிறேன். இப்போ முந்திரிய வத்தல், இது வந்து சவ்வரிசியும் சேமியாவும், இது வந்து நெய், இது சீனி, இது கஜு. சேமியாவும் சவ்வரிசியும் ஒரு கப் எடுத்து வச்சிருக்கு. சீனி வந்து ஒன்றரை கப் எடுத்து வச்சிருக்கிறேன் பாயாசத்துக்கு தக்கன மாதிரி. இது சிறிதளவு, இதுக்கு காணக்கூடியது முந்திரிய வத்தல். இது தேவையான அளவு கஜு. பாயாசத்துக்கு தக்கன தண்ணி விட போகிறோம். ஒரு கப் தண்ணி விடுறேன். தண்ணி கொதிக்கட்டும். நாங்கள் தண்ணியை கொதிக்க வைக்கிறோன்னா நாங்கள் இது முந்திரிய வத்தலையும் கஜுவையும் நெய்யில் வதக்கி எடுப்போம். அதுக்கு ஒரு கரண்டி நெய் விட்டுருக்கு. ஆ இந்த கஜுவை போட போகிறேன்னா அது பொன்னிறமாக வதங்கி வரும் மட்டும் நல்லபடியாக வதக்கி கொண்டு இருப்போம். வதக்கிட்டு இதுக்கே முந்திரிய வத்தலையும் போட்டு வதக்குவோம். இது முந்திரிய வத்தல் கொஞ்சம் ஊதி கொண்டு வரும் பலூன் மாதிரி வதங்கிட்டது. இனி நிப்பாட்டி விடுவோம். இது ரெடி ஆயிட்டு. இனி தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சிட்டு என்ன, இனி சவ்வரிசியை போட்டு கட்டி விடாமல் கலக்கி கொண்டு இருப்போம். கலக்கி கொஞ்சம் அவிஞ்ச உடனே தான் சீனி போடுவோம். கலக்கி கொண்டு இருப்போம். அந்த இனி முக்கால் பதம் அவிஞ்சிட்டது. இனி நாங்கள் அதுக்கு தக்கன சீனியை போட்டு சீனி கரையும் மட்டும் கலக்கவும். இது இனி அவிஞ்சு சீனியும் கரைஞ்சிட்டு இப்போ இதுக்குள்ள வதக்கி வச்சிருக்கிற முந்திரிய வத்தலையும் கஜுவையும் போடுவோம். போட்டுட்டு இனி பால் விடுவோம். ஒரு கப் தண்ணிக்கு ஒரு கப் பால். நான் பசுப்பால் காய்ச்சி ஆற விட்டு வடிகட்டி வச்சிருப்போம். அஞ்சு நிமிஷம் இது பால் விட்டபடியாக ஒரு கால் ஒரு கொதி வரட்டும்.
இது பாயாசம் ரெடி ஆயிட்டு. இப்போ இனி வாசத்துக்காண்டி இந்த அன்னாசி எசன்ஸை தான் நான் விட போகிறேன். இப்போ இது தேவையில்லைன்னா நீங்கள் வந்து ஏலக்காய் பவுடரையும் போடலாம். சரியோ, பாயாசம் காய்ச்சி ரெடி ஆயிட்டு. இனி நான் அடுப்பை ஆஃப் பண்ண.